டிக்கெட் டிக்கெட் கேட்டு வாங்க.
சார், அந்த பேலன்ஸ் சரிங்க சார்.
தர்றேன்.
தருவானா தரமாட்டானா?
டிக்கெட்.
அப்படின்ற கவலையே இனிமேல் இல்லாமல் செய்யப்பட போகின்றது. எஸ், எங்களுடைய நாட்டுல நம்ம பஸ்கள்ல பயணிக்கும் போது அந்த பஸ் கட்டணத்தை செலுத்துவதற்காக வந்து ஏடிஎம் அட்டைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு நடைமுறையானது வந்து வருகின்ற நவம்பர் மாசம் இருபத்தி நான்காம் தேதியில இருந்து வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இந்த நடைமுறை வந்து அமலுக்கு வரும் பட்சத்துல வந்து நம்ம வழமை போல பஸ்ல பயணிக்கும் போது காசை கொடுத்துட்டு பேலன்ஸ் தருவானா தரமாட்டானா அப்படின்ட்டு இருக்கிற போல இருக்க தேவையில்லை. ஏடிஎம் கார்டை கொடுத்து காசை வந்து பே பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த ஒரு நடைமுறை வந்து முதல் கட்டமா இலங்கையில இருக்கக்கூடிய காலி, மாத்தறை, பதுள போன்ற பஸ்கள்ல வந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லி காலப்போக்குல இது இலங்கை ஃபுல்லா அமல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரியும் இலங்கையினுடைய டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய சுமுது ரத்நாயக் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நடைமுறையானது அமலுக்கு வாரது நல்லம் தானே? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.